ரைட். அப்ப நாங்கள் பார்க்க போற விடயம் வந்து இந்த ஏழாம் ஆண்டினுடைய பிற்கால ஆட்சி மையங்கள் நான்காவது பாடப்பரப்பு. அப்ப முதலாவது வினாவில இருந்து 20வது வினா வரைக்கும் கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்து அதன் கீழ் கோடிட வேண்டும். அப்ப முதலாவது கேள்வி என்னடா? அனுராதபுர ராச்சியம் எத்தனை வருடங்களாக ஆட்சி மையமாக திகழ்ந்தது? எத்தனை வருடங்களாக ஆட்சி மையமாக திகழ்ந்தது? ரைட். அப்ப பாருங்க எல்லாரும், 1500 வருடங்கள் இலங்கையினுடைய தலைநகரமாக திகழ்ந்தது. ரைட். 1500 வருடங்களாக இலங்கையினுடைய தலைநகரமாக திகழ்ந்தது என்னென்று சொன்னால் அனுராதபுரம் என்று சொல்லப்படுகின்ற ராஷ்டிரம். ரைட். இரண்டாவது விடயம் பாருங்கடா, கலிங்கமாகனின் படையெடுப்பு எப்போது இடம்பெற்றது? உங்களுக்கு தெரியும், பொலனறுவை ராசதானியினுடைய இறுதிக்கால பகுதியில படையெடுத்த ஆட்சியாளன் கலிங்கமாகன். எத்தனையாம் ஆண்டு? கிபி 1215ஆம் ஆண்டுல கலிங்கமாகன் படையெடுப்பு. இந்த படையெடுப்பு காரணமாக எந்த ராசதானி வீழ்ச்சியடைது? பொலனறுவை என்று சொல்லப்படுகின்ற ராசதானி முழுமையாக என்ன செய்தன்னு சொன்னா பிள்ளைகள் வீழ்ச்சி அடைந்து கொண்டு. சரியா? என்ன செய்து கொள்ளுது? முழுமையாக இந்த ராசதானி என்ன செய்தன்னு சொன்னால் வீழ்ச்சி அடைந்து கொள்ளுது. அப்ப இலங்கையில முதலாம் நகராக்கம் இந்த ராசதானியின் வீழ்ச்சியோட சரி. இதுக்கு பிறகு பாருங்கடா, மினிப்பேயின் கந்தனிய குன்றில் கோட்டை ஒன்றை அமைத்துக் கொண்டவர் யார்? அப்ப இதுல 4 விட தந்திருக்குது. ஒன்று சுபசேனாதிபதி, ரெண்டாவது விஜயபாகு பிள்ளைகள், மூன்றாவது புவனேகபாகு, நாலாவது சங்க சேனாதிபதி. அப்ப உங்களுக்கு தெரியும் இந்த சுபசேனாதிபதி எங்க? ஜாப்பகுவ. சுபசேனாதிபதி என்கிறா வருவர். இந்த ஜாப்பகுவ என்ற இடத்துல இவர் என்ன செய்யறார் என்று சொன்னால் நிர்வாக, அதாவது பாதுகாப்பு அரண் அமைத்திருக்கிறார். எந்த இடம்? யாப்பகுவ.
சரியா? அப்ப இந்த இடம் ஜாப்பகூவ என்று சொல்லப்படுகின்ற மலைக்குன்றில, சரிதானே? எந்த இடம்? ஜாப்பகூவ என்று சொல்லப்படுகின்ற மலைக்குன்றில இவருடைய ஆட்சி மையம், அதாவது பாதுகாப்பான அரண்மனை ஒன்று இருந்திருக்குது. ரைட். மூன்றாம் விஜயபாகு. இந்த விஜயபாகு என்று சொல்லப்படுறவர் நாங்கள் முதலாம் விஜயபாகு என்று சொல்லலாம், ஏதோ ஒரு விஜயபாகு சொல்லப்படும். அப்ப நாங்கள் இந்த பாடப்பரப்பு அடிப்படையாக கொண்டு இவரை மூன்றாம் விஜயபாகு. இவர் எங்க வர போறார் என்று சொன்னால் தம்பதனியா என்ற இடத்தை பிரதேச ஆட்சியாளனாக ஆட்சி புரிந்தவர். எந்த இடம்? தம்பதனியா. சரிதானே? தம்பதனியா என்ற இடத்தை பிரதேச ஆட்சியாளனாக ஆட்சி புரிந்தார். புவனேகபாகு ஆதிபதன். இவர் வந்து கோவிந்தமலைய. எந்த இடம்? கோவிந்தமலை. ரைட். எந்த இடம்? கோவிந்தமலை என்ற இடத்தை இவர் தன்னுடைய ஆட்சி மையமாக வைத்திருக்கிறார். கோவிந்தமலை. சரிதானே? என்ன மலை? கோவிந்தமலை. Right, okay. இப்ப பாருங்க அடுத்தது பிள்ளைகள், சங்க சேனாதிபதி. சங்க சேனாதிபதி தான் எங்க இந்த மினிப்பே கந்தனிய குன்றில பாதுகாப்பு அரணை உருவாக்கு. என்ன அரணை உருவாக்கினவர்? பாதுகாப்பு அரணை வந்து உருவாக்கிறது யாரடா? சங்க சேனாதிபதி. எந்த சேனாதிபதி? சங்க சேனாதிபதி என்று சொல்லப்படுகின்ற யாரடா? ஒரு படைத்தளபதி. ரைட். அடுத்த விடயம் பாருங்கடா. அடுத்த விடயம் பாருங்க. இலங்கையில் ஏற்றுமதி பொருட்களுக்கு அதிக கேள்வி ஏற்பட்டது. அப்ப இங்க தங்கம் இருக்குது, முத்து இருக்குது, ரத்தினம் இருக்குது. ஆனாலும் இந்த வாசனை திரவியங்களுக்கான கேள்வி இலங்கையில் அதிகம். எதற்கான கேள்வி அதிகம் பிள்ளைகள்? வாசனை திரவியங்களுக்கான அதிகாரம், அதாவது கேள்வி இங்கே அதிகமாக இருக்கிறது. சரியா? வாசனை திரவியங்களுக்கான கேள்வி அதிகமாக காணப்பட்டிருக்கின்றது. சொல்லுங்க.
சொல்லுங்க.
ரைட், பாருங்க பிள்ளைகள், மூன்றாம் விஜயபாகு மன்னனுடைய ஆட்சி காலம். இவர் எங்க? தம்பதனியார் ஆட்சியத்தினுடைய மன்னன். என்ன? தம்பதனியார் ஆட்சியத்தினுடைய முதல் மன்னன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் விஜயபாகு. இவன் வந்து பிரதேச ஆட்சியாளனாக இருந்தவன். எந்த ஆட்சியாளனாக? பிரதேச ஆட்சியாளனாக இருந்தவன். பிறகு அவன் என்ன செய்கிறான்? தம்பதனியாவை இலங்கையினுடைய தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்து கொள்றான். இவன் ஆட்சிக்கு வரேக்கிலேடாப்பா ஒரு வயது முதிர்ந்த நிலைமை. அப்ப இவன் எப்ப ஆட்சிக்கு வந்தவன்? கிபி 1232 தொடக்கம் 1236 வரையான காலப்பகுதியில், எத்தனை வரையான காலப்பகுதி? 1230 வரையான காலப்பகுதியில இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் ஆட்சிக்குள்ள வாரான். ரைட், எங்கடா வர போறான்? ஆட்சிக்கு வர போறான். சரிதானே? எங்க வர போறான்? ஆட்சிக்கு வர போறான். சரியா? அப்ப பாருங்கோ, தம்பதனியா காலத்துல ஆட்சிக்கு வாரான். ரைட், அப்ப இவருடைய ஆட்சி காலம் இது. சரி, அடுத்த விடயம் பாருங்கடா. தம்பதனியாவை தலைநகராக கொண்டு முதலாவது ஆட்சி செய்த மன்னன். நாங்க இப்பயே சொல்லிட்டோம் தானே, ஆர்? மூன்றாம் விஜயபாகு தம்பதனியாவினுடைய ஆட்சியார். இதை விட வேற யார் வரைவிடம்? இரண்டாம் பராக்கிரமபாகு, சரிதானே? போசத் விஜயபாகு, இவைகளெல்லாம் தம்பதனியாவை ஆட்சி புரிந்த மன்னர்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. தம்பதனியாவினை ஆட்சி புரிந்த மூன்றாம் விஜயபாகுவின் மகன். அப்ப மூன்றாம் விஜயபாகுவின் மகன் யாரடா? மூன்றாம் விஜயபாகுவின் மகன் இரண்டாம் பராக்கிரம பாகு. எத்தனாம் பராக்கிரம பிள்ளைகள்? இரண்டாம் பராக்கிரம பாகு. ஓகே, தொடர்ச்சியா பாருங்கம்மா. இந்த கலிங்கமாகன், சந்திரபானு போன்றோர்களை தோற்கடித்து வெற்றி பெற்ற மன்னன் யார்? அப்ப கலிங்கமாகன் இலங்கையில பாத்தீங்களண்டாடா 1215ஆம் ஆண்டுல இலங்கைக்கு படையெடுத்து வந்த ஒருவர். எத்தனையாம் ஆண்டு? 1215ஆம் ஆண்டுல. இவன் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தான். எத்தனை ஆண்டுகள்? 40 ஆண்டு. சந்திரபானு 1247ஆம் ஆண்டுல முதலாவது படையெடுப்பு. இரண்டாவது 1261ஆம் ஆண்டுல இரண்டாவது படையெடுப்பு. இந்த ரெண்டு படையெடுப்புகளையும், கலிங்கமாகன்ற படையெடுப்புகளையும் தோற்கடித்து, சரியா, ஆட்சி புரிந்த தம்பதனியா மன்னன் ஆரென்று பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பராக்கிரம பாகு. எத்தனாம் பராக்கிரம பாகு? ரெண்டாம் பராக்கிரம பாகு. இதுல நிசங்கம் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. இவர் வந்து பொலனறுவை என்ற பலம் பொருந்திய இறுதி மன்னன். பலம் பொருந்திய இறுதி மன்னன், சரியா? இறுதி மன்னன் அல்ல, பலம் பொருந்திய இறுதி மன்னன். Right, okay. கலிங்கமாகன் எத்தனை ஆண்டுகள் இந்த நாட்டை ஆட்சி புரிந்தான்? இவன் கிட்டத்தட்ட அம்மா 1215ல இருந்து 1255 வரையான 40 ஆண்டுகள் இலங்கையில ஆட்சி புரிந்தவன். இவன் ஆரம்பத்துல கொடூரமான ஆட்சிகளை மேற்கொண்டவனாக இருந்தாலும் பிற்காலத்துல இவனுடைய ஆட்சி வந்து மக்களை நல்ல மதிப்பு பெறக்கூடிய வகையில காணப்படும். அடுத்த கேள்வியை பாருங்க, 10வது கேள்விய. இலங்கை மீது படையெடுப்பினை மேற்கொண்ட சந்திரபானு எந்த நாட்டை சேர்ந்தவன்? எந்த நாட்டிலிருந்து? மலாயா குடா தேசத்திலிருந்து சந்திரபானு இலங்கை மீது படையெடுப்பு. இலங்கையில புனித பொருள் இருப்பதாக கருதி, என்ன பொருள்? புனித பொருள் இருப்பதாக கருதி படையெடுத்து வார். அடுத்த பாருங்க 11வது கேள்விய. சிவனொளி பாதமலைக்கு செல்லும் பாதைகளை சீர்திருத்திய மன்னன் யார்? இரண்டாம் பராக்கிரமபாகு. அப்ப இரண்டாம் பராக்கிரமாகின்ற பணிகள் ஒன்று சிவனொளி பாதமலைக்கு செல்லும் பாதைகளை சீர் செய்து கொடுத்தமை, தம்பதனியாவை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்தமை, தலதா மாளிகையை தம்பதனியாவில உருவாக்கியமை, பல்வேறு நூல்கள்ல பாண்டித்தியம் பெற்றமை, அதாவது பாலி, சமஸ்கிருதம், சிங்களமாகிய மொழிகள்ல பாண்டித்தியம் பெற்றமை. இதனால் இவரை எல்லாரும் கலிகால சாகித்ய சர்வஜ பண்டித என்ற பெயரால் அழைப்பினம். அப்ப யார் அந்த பண்டித என்ற பெயரால் அழைக்கப்பட்டவர்? இரண்டாம் பராக்கிரம பாகு. ரைட், இதுல பாருங்க, எல்லாளன் என்ற ஒரு விட தந்திருக்குது. இவர் வந்து தமிழ் ஆட்சியாளன், 44 ஆண்டுகள் அனுராதபுரத்தை ஆண்டவன். இவனை தோற்கடித்தது இந்த துட்டகைமுனு. எல்லாளனை தோற்கடித்தவன் துட்டகைமுனு. இந்த துட்டகைமுனு தான் இலங்கை முழுவதையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்த முதல் ஆட்சியாளன். இரண்டாவது ஆட்சியாளன் மகா விஜயபாகு பொலன்னறுவையில. இறுதி ஆட்சியாளன் யாருன்னு பாத்தீங்கன்னா கோட்டை மன்னன் ஆறாம் பராக்கிரம பாகு. ரைட், அடுத்த கேள்வியை பாருங்க. நான் தம்பதனியாவின் மன்னனான இரண்டாம் பராக்கிரமபாகுவின் மகன் ஆரடா? நான்காம் விஜயபாகு. சரிதானே? அப்ப இந்த நான்காம் விஜயபாகுக்கு ஒரு மறுபேர் இருக்கிறா. என்னன்னு பாத்தீங்கன்னா போசத் விஜயபாகு. சரிதானே? போசத் விஜயபாகு. ரைட், அப்ப பாருங்க, போசத் விஜயபாகு. சரிதானே? போசத் விஜயபாகு நான்காம் விஜயபாகுவின் மறுபெயர். ரைட், இதுல பாருங்க, இப்ப நான்காம் புவனேகபாகு இவர் தம்பதனியா ஜாப்புகோ குருநாகல் கம்பளை ராட்சியத்தினுடைய முதல் மன்னன். இதனுடைய முதல் மன்னன் கம்பளை ராட்சியத்தினுடைய முதல் மன்னன் தான் இந்த நான்காம் புவனேகபாகு. சரியா? கம்பளை ராட்சியத்தினுடைய முதல் மன்னன். சரி, முதலாம் புவனேகபாகுவின் ஆட்சி காலம். முதலாம் புவனேகபாகு பார்த்தீங்களா, இந்த நான்காம் விஜயபாகு ஆட்சியில் இருந்த போது இராணுவ சதி ஒன்று நடக்குது. அப்ப இவனை கொலை செய்யணும். அந்த சதியை முறையடிக்கிறான் புவனேகபாகு. அதை முறியடித்த புவனேகபாகு தம்பதனியாவில தான் ஆட்சி பொறுப்பை பெற்று ஆட்சி செய்ய விரும்பாத போது ஜாப்பகுவாவை தெரிவு செய்கிறார். இது காரணம் ஏற்கனவே ஜாப்பகுவ என்ற ஒரு அரசு யாரால நிர்வகிக்கப்பட்டு கொண்டிருக்குது? சுப என்ற சேனாதிபதியால. அப்ப இதை வந்து 1272ல இருந்து 1284 வரைக்கும் முதலாம் புவனேகபாகு ஆட்சி புரிகிறார். இப்ப முதலாம் புவனேகபாகு இந்த தன்னுடைய ஆட்சி காலத்துல எகிப்து நாட்டோடு, எகிப்தினுடைய தலைநகரம் கெய்ரோ. எதனுடைய தலைநகரம்? எகிப்தினுடைய தலைநகரம் வந்து கெய்ரோ. இந்த கெய்ரோவோட என்ன செய்யறார் என்றாடா வர்த்தக தொடர்பை மேற்கொள்வார். எந்த நாட்டோட? எகிப்தினுடைய தலைநகரம் கெய்ரோவோட இவர் என்ன செய்யறார் என்றா வர்த்தக தொடர்பை வந்து மேற்கொள்றார். சரிதானே? என்ன தொடர்பை? வர்த்தக தொடர்பை வந்து மேற்கொள். ரைட். அடுத்தபடியே பாருங்கடா, முதலாம் புவனேகபாகுவின் மகனான இரண்டாம் புவனேகபாகு எதனை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிகிறார்? இவன் வந்து தம்பதனியா ஜாப்பகுவா மன்னன் அடுத்த மன்னன் தானே. அப்ப குருநாகல தலைநகரமாக கொண்டு ஆட்சி. அப்ப குருநாகல முதல் மன்னனார் இரண்டாம் புவனேகபாகு. இவர் எப்படி ஆட்சிக்கு வாரார் என்று தெரியுமா? இவருடைய ஆட்சிக்கு முதலாம் புவனேகபாகுக்கு பிறகுடாப்பா ஜாப்பகுவால அரசியல் தளம்பல் ஒன்று ஏற்படுது. தென்னிந்தியாவில் இருக்கிறார்கள் படையெடுத்து வந்து குலசேகர பாண்டி என்ற தலைமையில அந்த புனித தந்ததாதுவை இந்தியா கொண்டு போய், அப்ப இங்க இருந்த புவனேகபாகுக்கு பிறகு, அதாவது நான்காம் விஜயபாகு இருக்கிறார்களோ அவருடைய மகன் ஒருதன் இருக்கிறான்டாப்பா பராக்கிரமபாகு. இவன் மூன்றாம் பராக்கிரமபாகு என்ற பெயர்ல ஆட்சிக்கு வருவான். இவன் இந்தியாவுக்கு போய் புனித பொருளை பெற்று வந்து புலனறுவையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிவான். இதை கேள்விப்பட்ட இரண்டாம் புவனேகபாகு புலனறுவை மீது படையெடுத்து அவனை தோற்கடித்து அந்த புனித தந்ததாதுவை பெற்று குருநாகல இலங்கை என்ற தலைநகரமாக தெரிவு செய்கிறான். அடுத்த பாருங்கடா, தலதா சிரித, சிங்கள போதி வங்சய, அநாகத வங்சய போன்ற இலக்கியங்கள் ஒரு ஆட்சிய காலத்துல எழுதப்பட்டது. சரியா? இந்த ராட்சியங்க காலங்கள் எழுதப்பட்டது வந்து குருநாகல் காலத்துல. யார் மன்னனுடைய காலத்துலன்னா நான்காம் பராக்கிரம பாகுவினுடைய காலம். யாருடைய காலம்? நான்காம் பராக்கிரம பாகுவினுடைய காலம். அப்ப நான்காம் புவனேகபாகுவி அரசனின் பின் ஐந்தாம் புவனேகபாகு எந்த ராட்சியத்துக்கு அரசனாகிறார்? ரைட். அப்ப நான்காம் புவனேகபாகு வந்து குருண கம்பளை என்ற மன்னனாகிறான். அதுக்கு பிறகு அவருடைய சகோதரன் ஐந்தாம் புவனேகபாகு எதுக்கு அரசனாக போறான்? கம்பளை ராட்சி. சரி, எந்த ராட்சியத்துக்கு? கம்பளை ராட்சியம்.
சரியா? Right, okay. எம்பக்கத்தேவாலயம் இவ்ராசதானியில் அமைக்கப்பட்டது. இது வந்து ஒரு முருகன் ஆலயம்னா மரச்செதுக்கல் வேலைப்பாடுகள்ல பிரசித்தி பெற்ற ஆலயம். கண்டி ராட்சியத்துக்கு உட்பட்டது, கம்பளை ராட்சியத்துல காணப்படும். அடுத்த பாருங்க, கோட்டை ராட்சிய மன்னனான ஆறாம் புவனேகபாகுவின் தாயார். ஆறாம் புவனேகபாகுவின் அம்மா யாரடா? சுனேத்ரா தேவி. ரைட், சுனேத்ரா தேவி ஆறாம் பராக்கிரம பாகுவினுடைய தாய். சரி, அடுத்த கேள்வி பாருங்கடா. யாழ்ப்பாணத்தை வெற்றி கொள்வதற்கு கீறுகுமாரன் ஆறாம் பராக்கிரம பாகுவினால் அனுப்பப்பட்டார். ரைட், யார்? சப்புமல் குமார். யாரடா? சப்புமல் குமார். சரியான என்னடா குமாரன்? சப்புமல் குமார். ரைட், அப்ப பாருங்க, சப்புமல் குமாரன். ரைட், அப்ப போட்டுக்கொள்ளுங்க எல்லாரும் சப்புமல் என்று. சரி, அடுத்து ஜோதிய இளவரசனால் மேற்கொள்ளப்பட்ட கிளர்ச்சியை அடக்குவதற்கு கீறுகுமாரனை, அம்புலுகல குமாரனை. அப்ப எந்த குமாரன்? அம்புலுகல குமாரன். அப்ப போட்டுக்கொள்ளுங்க, அம்புலுகல குமாரன். அம்புழு, சரியா? அம்புலுகல குமாரன். Right, okay. அடுத்த பாருங்க, ஆறாம் பராக்கிரம பாகுவினுடைய தந்தை ஜெயமகளே. ஆறாம் பராக்கிரம பாகுவினுடைய தந்தை யாரடா? ஜெயமகளே. சரிதானே? ஆறாம் பராக்கிரம தந்தை யாரடா? ஜெயமகளே. ஜெயமகளே. ரைட். கீறு மன்னனது காலத்தில் காவிய சேகர, பிரகும்பாசிரித, கிடா சந்தேசிய போன்ற இலக்கியங்கள் எழுதப்பட்டது. ஆறாம் பராக்கிரமபாகு மன்னனுடைய காலத்தில். ஆறாம் பராக்கிரமபாகு மன்னனுடைய காலத்தில். ஆறாம் பராக்கிரம மன்னனுடைய காலத்தில். ஆறாம் பராக்கிரம மன்னனது காலத்தில். Right, okay. அடுத்த பாருங்க, யாழ்ப்பாண ராட்சியத்தை பற்றி அறிய தகவல்களை முன்வைக்கும் மூலாதாரம் யாழ்ப்பாண வைபவ மாலை. சரியா? யாழ்ப்பாண வைபவ மாலை.
ரைட். ஆரிய சக்கரவர்த்தியின் பரம்பரையின் முதல் மன்னன் கீறு ஆரியன். இவ்வம்சத்தின் முதல் மன்னன் ஆரடா? விஜயகூலாங்கை. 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 பெரிய விஜயகூலாங்கை ஆரியன். ரைட். இரண்டாம் பராக்கிரமபாகு கீறு என்ற அமைச்சர் மூலம் நாட்டினுடைய அபிவிருத்தி. யார் அந்த அமைச்சர்? தேவபதி ராஜா. தேவபதி ராஜா. தேவபதி ராஜா. தேவபதி ராஜா. ரைட். இரண்டாம் பராக்கிரமவால் கீறுகின்ற காவிய நூல் என்னடா காவிய நூல்? கவி சிலுமின. Right, okay. அடுத்த பாருங்க. புலனறுவை கீறு வருடங்களாக ஆட்சி மையமாக திகழ்ந்தது. எத்தனை வருடங்கள்? 150 வருடங்கள். 150 வருடங்கள் பொலன்னறுவை ஆட்சி மையமாக திகழ்ந்தது. சரி. ஜாப்பகுவ குன்றில் கீறு என்னும் சேனாதிபதி, சுப என்னும் சேனாதிபதி. ரைட், சுப என்று சொல்லப்படுகின்ற சேனாதிபதி. சரி, அடுத்த விடயம் பாருங்கடா. 31 தொடக்கம் 40 வரையான சரியான கூற்றுக்களை வாசித்து சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழையெனவும் அடையாளம் இடு. ரைட். இப்ப பாருங்க, இல்ல வாசனை திரவியங்கள் விளைவது ஈர வலயத்தில் ஆகும். சரி, என்ன அதிகளவான வாசனை திரவியங்கள் விளைந்தது எங்கடா? ஈர வலயத்துல. மூன்றாம் விஜயபாகு மாயரட்டையை ஐக்கியப்படுத்தினான். சரி, மாயரட்டையை மூன்றாம் விஜயபாகு ஐக்கியப்படுத்தினான். மூன்றாம் விஜயபாகுவின் மூத்த மகன் இரண்டாம் ஆறாம் பராக்கிரம. சரியோ பிள்ளை? ஆர்? இரண்டாம் பராக்கிரமபாகு. கிபி 1213ஆம் ஆண்டு கலிங்கமாக இலங்கையை ஆக்கிரமித்தான். எத்தனையாம் ஆண்டுடா? 1215ஆம் ஆண்டு. அப்ப விட என்ன? பிள்ளை. மலாயா குடாநாடு தென்கிழக்காசியா நாடுகளில் ஒன்றாகும். சரி.
லங்காதிலக விகாரை கம்பளை ராட்சிய காலத்துல, லங்காதிலக விகாரை கம்பளை ராட்சிய காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டதாக. சரி. பன்சிய பனஸ் ஜாதகை என்ற நூல் முதல் தெலுங்கு மொழியில, புள்ள என்னடா பாலி மொழியில. இரண்டாம் பராக்கிரமபாகு மன்னன் கேரகல பத்மாவதி பிரிவனா என்ற பிரிவனாவை நிறுவினான். பிள்ளை எத்தனாம் பராக்கிரமபாகு? ஆறாம் பராக்கிரமபாகு என்று சொல்லப்படுகின்ற மன்னன். ரைட். யாழ்ப்பாண ராட்சியம் போர்த்துகேயர்களால் 1619ஆம் ஆண்டு கைப்பற்றப்பட்டது. யார் அந்த போர்த்துகேய பட தளபதி? பிலிப் த ஒலிவேரா என்பவரால கைப்பற்றப்பட்டது. சரி. இலங்கை முழுவதையும் ஒரே குடையின் கொண்டு வரப்பட்டது கோட்டை காலத்தில் ஆகும். இலங்கை முழுவதும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வரப்பட்டது கோட்டை காலத்தில் ஆகும். கோட்டை காலத்திலேயும் இருக்குது. யார் அந்த மன்னன்? ஆறாம் பராக்கிரமபாகு. முதலாவது அனுராதபுரத்துல வருது, இரண்டாவது பொலனறுவையில வருது, மூன்றாவது கோட்டை. அப்ப கோட்டை காலத்திலேயும் இலங்கை ஒரு குடையின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அப்ப அந்த விடையும் சரி. அப்ப பாருங்க, இப்ப நாங்க 40 வினாக்கள் இதுல பார்த்திருக்கிறோம். மிக பொருத்தமான விடைகள்ல பார்ப்போம். ரைட். இப்ப நாங்கள் இந்த வினாக்களோட இப்ப இதுல உங்கள்ட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்குது பாருங்க எல்லாரும். இப்ப நீங்கள் கதைக்கோணும். பின்வரும் வினாக்களுக்கு பொருத்தமான விடையை தருக. ரைட். பொலனறுவையின் முதல் மன்னன் மற்றும் இறுதி மன்னன். ரைட், சொல்லுங்க பங்கிருந்தினி. பொலனறுவைன்ற முதல் மன்னன்?
முதலாம் விஜயபாகு.
ஓகே. இறுதி மன்னன்?
பராக்கிரம பாண்டியன்.
குட், கட்டிகாரு. முதலாவது மன்னன் முதலாம் விஜயபாகு, இறுதி மன்னன் பராக்கிரம பாண்டி. ரைட். கவிசா, பொலனறுவை ராட்சியத்தின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் என்ன? சொல்லுங்க அப்ப பொலனறுவை ராட்சியத்தின் வீழ்ச்சிக்கான காரணங்கள். அகனிகா, பொலனறுவை ராட்சியத்தின் வீழ்ச்சிக்கான காரணங்கள்.
கலிங்கமாகனின் படையெடுப்பு, நிசங்கமல்லனை தொடர்ந்து.
முதலாவது கலிங்கமாகனின் படையெடுப்பு. ரைட். இரண்டாவது?
நிசங்கமல்லனை தொடர்ந்து பலமற்ற மன்னர்கள் ஆட்சிக்கு வந்தனர்.
ஓகே. மூன்றாவது? ரைட். முதலாவது கலிங்கமாகனுடைய படையெடுப்பு, இரண்டாவது பொலனறுவையின் பலவீனமான மன்னர்களின் ஆக்கிரமிப்பு, கலிங்க பாண்டிய வம்சங்களுக்கிடையிலான போட்டி, கலிங்க பாண்டிய வம்சங்களுக்கிடையிலான போட்டி. ரைட்.
அடுத்தது பொருளாதார வீழ்ச்சி, கலிங்கமாகன்ற படையெடுப்பு, கலிங்க பாண்டிய வம்சங்களுக்கு இடையிலான இது. ரைட், சரிதானே? அப்ப புலனறுவை ராட்சியத்தின் வீழ்ச்சிக்கான காரணம். ரைட், ஓகே. அடுத்த கேள்வியை பாருப்போம். இரண்டாம் பராக்கிரம பாகுவின் பணிகள். அப்ப இரண்டாம் பராக்கிரமான பணிகள் என்ன? தம்பதனியாவை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிதல். இரண்டாவது தம்பதனியாவில தலதா மாளிகையை அமைக்கிறது. எங்க? தம்பதனியாவில் தலதா மாளிகையை அமைக்கிறது. மூன்றாவது தென்னந்தோட்டங்களை உருவாக்குதல். நாலாவது சந்திரபானுவின் இரு படையெடுப்புகளையும் கலிங்கமாகனையும் தோற்கடித்தல். பாலங்களை கட்டுதல். சிவனொளி பாதமலைக்கு செல்லும் அடியார்களுக்கு பாதைகளை சீர் செய்து கொடுத்தல். Right, okay done. அடுத்த கேள்வியை பாருங்க. தம்பதனியா ராசதானியை ஆட்சி புரிந்த மன்னர்கள் ஆரடா? ஒன்று மூன்றாம் விஜயபாகு, ஒன்று மூன்றாம் விஜயபாகு. அடுத்த இரண்டாம் பராக்கிரமபாகு. எத்தனாம் பராக்கிரமபாகு? இரண்டாம் பராக்கிரமபாகு. சரியா? இரண்டாம் பராக்கிரமபாகு. ரைட், அடுத்த மூன்றாவது போசத் விஜயபாகு. மூன்றாவதார் போசத் விஜயபாகு. போசத் விஜயபாகு. Right, okay. அப்ப இதுதான் தம்பதனியாவை ஆட்சி புரிந்த மன்னர்கள். காலத்து காலம் ராட்சியங்கள் உருவாக காரணம் என்னடா? ஒன்று பாதுகாப்பு, ஒன்று பாதுகாப்பு. இரண்டாவது பொருளாதார காரணி. பொருளாதார காரணி.
சரியா? ஒன்று பாதுகாப்பு, ரெண்டாவது பொருளாதார காரணி. சரியான? ரைட். அதை விட மூன்றாம் விஜயபாகுவின் செயற்பாடுகள் என்ன? ஒன்று தம்பதனியாவை தலைநகரமாக கொண்டு ஆட்சி தருதல். முதலாவது எதுக்கு மன்னன்? தம்பதனியாவின் முதல் மன்னன். சரியா? தம்பதனியாவின் முதல் மன்னன். ரைட். ரெண்டாவது போடுவீங்க, பெலிகலையில மலை உச்சியில தலதா மாளிகை அமைத்தமை. பெலிகல மலையுச்சியில் தலதா மாளிகை அமைத்தல். தலதா மாளிகை அமைத்தல். சரியா? அதை விட வெளியூருக்கு சென்ற பௌத்த பிக்குகளை வரவழைத்து, பௌத்த பிக்குகளை வரவழைத்து, பௌத்த பிக்குகளை வரவழைத்து நூல்கள் சிலவற்றை எழுதுவித்தமை. ரைட். நூல்கள் சிலவற்றை எழுதுவித்தமை. சரிதானே? யாருடைய பணி? மூன்றாம் விஜயபாகுவினுடைய பணி. Right, okay. அப்ப நாங்கள் இன்றைய வகுப்பில இவ்வளவு விடயங்களையும் கற்றிருக்கிறோம். மிகுதியை நாங்கள் அடுத்த வகுப்பில கற்றுக்கொள்வோம்.